அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் இதை சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நிச்சயமாக நல்லபடியாகவே மாறும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை, நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நம்ம உழைக்கவும் செய்கிறோம். ஆனால் வந்து அது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஏக்கம் எல்லாருடைய மனதிலையுமே கண்டிப்பாக இருக்கும். அதனால நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக முன்னேறணும், நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து பயணிக்கணும், இந்த மாதிரி ஆசைகள் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, தினமுமே என்ன பண்ணுங்க அப்படின்னா, வாழ்க்கையை நினைத்து நல்லபடியாக எப்பவுமே பாசிட்டிவிட்டியான ஒரு மைண்டோட நீங்கள் வச்சுக்கோங்க. நெகட்டிவிட்டியாக திங்க் பண்ணாமல் பாசிட்டிவாகவே நீங்கள் எதுவாக இருந்தாலும் திங்க் பண்ணுங்க. கண்டிப்பாக அது நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் குறைகளும் தீர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக நம்ம நினைத்தபடியே நிச்சயமாக மாறும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, முழு முயற்சியையும் கடமையையும் கண்டிப்பாக நீங்க செய்யுங்க. அதை மட்டும் என்னைக்குமே தவற விட்டுறாதீங்க. நம்ம செய்யற செயல்களுக்கும் கண்டிப்பாக நம்மளுடைய உழைப்பு முயற்சிக்கும் கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து நமக்கான பலனை நிச்சயம் கொடுப்பார். என்ன ஒவ்வொருத்தருக்கும் அது ஒவ்வொரு மாதிரி வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கும். சிலருக்கு சீக்கிரமாக நடக்கும், சிலருக்கு கொஞ்சம் காலதாமதமாகுமே தவிர நம்மளுடைய உழைப்பு என்றுமே வீண் போகாது. சரிங்க, இப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா முன்னேற்றமும் சீக்கிரமாக வரணும், நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக முன்னேறணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக அதெல்லாமே நடக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை நீங்க சொல்லுங்க. பெருமாளை மனசுல நீங்க நினைச்சுக்கோங்க, கண்டிப்பாக எல்லாமே மாறும். பெருமாள் மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுவாங்க. உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் அவங்க வந்து போக்குவாங்க. சரி, என்ன சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். ஓம் நமோ நாராயணாய நம. இதை வந்து உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இவ்வளோதான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த வந்து இதுவுமே கிடையாது. முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். உங்கள் மனசு எப்பெல்லாம் கஷ்டப்படுதோ தாராளமாக நீங்கள் சொல்லலாம். வறுமையில் இருக்கோம், சீக்கிரமாக இந்த நிலைமையெல்லாம் மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நிச்சயமாக கடவுள் வந்து நமக்கு மாற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு வந்தடையும்.